ஹாய் ரியா ஃபேமிலிஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது பார்த்திங்கன்னா நாங்கள் மூணார் போன வீடியோ தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. மூணாருக்கு வந்துட்டு நாங்கள் ரெண்டு நாள் ட்ரிப் அடிச்சிருந்தோம். அது எப்படி போனோம், என்னென்ன பண்ணோம், எதெல்லாம் பார்த்தோம் அப்படிங்கிறது தான் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகேங்க, இப்போ வீடியோக்குள்ளே வந்தாச்சு. இதுதான் மூணாரோட வியூ பாயிண்ட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். நாங்கள் பார்த்தீங்கன்னா மூணார் போனப்போ இந்த மாதிரி இடத்துல நின்று ஃபோட்டோ எடுக்கணும்னு ஆசைப்பட்டோம். பட் அங்கே ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்கக்கிட்ட நாங்கள் கேட்டோம், அக்கா அவங்க கூட நாங்கள் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டோம். அதுக்கு அவங்க வாங்க எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இங்கே ரெட் கலர் சேரீ கட்டியிருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க தான் இங்கே சூப்பர்வைசர் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுவும் நாங்கள் போய் நின்ன டைம் அவங்க என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, எல்லோரும் வாங்க டீ குடிக்கலாம் அப்படின்னு சொல்லி எங்களை நிறுத்தி டீ குடிக்க வச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு இப்போ காட்டுற வீடியோ பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஃபஸ்ட் டைம் வந்துட்டு அவங்கக்கிட்ட நான் செல்ஃபி எடுக்கிறதுக்காக பர்மிஷன் கேட்டிருந்தப்போ அவங்க வாங்க அப்படின்னு சொல்லி சிரிச்சுட்டே கூப்பிட்டாங்க. அப்போ எடுத்த வீடியோ தான் இது. அந்த இடம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சரிவாக இருந்துச்சு. அதனால் என்னால் மேலே ஏற முடியலன்னு சொல்லிட்டு அந்த அக்காவை கொஞ்சம் கை கொடுங்கக்கா அப்படின்னு சொல்லி சொன்னேன். அந்த அக்காவை வந்து கூப்பிட்டாங்க, வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு என்னையும் என் சிஸ்டரையும் கை பிடிச்சி மேலே தூக்கி விட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உள்ளே போனதுக்கப்புறம் தான் அந்த அக்காட்ட நான் கேட்டேன், அக்கா இந்த இந்த செடி எப்படிக்கா நீங்கள் கட் பண்ணி காய வச்சு அதுக்கப்புறம் தான் ஃபேக்ட்ரிக்கு அனுப்புவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, இல்லைப்பா இப்போ நாங்கள் கட் பண்ணுறோம்ல அப்படியே நாங்கள் வந்து பேக் பண்ணி அனுப்பிடுவோம், ஃபேக்ட்ரிக்கு போயிருப்பா, பச்சையாகவே போயிடும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்படிங்களா அப்படின்னு சொல்லி கேட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஒரு ஒரு ரோவாக இருக்குது பார்த்திங்களா, அந்த ஒரு ஒரு ரோவும் ஒரு ஒரு பேர் இருக்குங்களாமா. இது வந்து இவங்களோட பாத்தி, இது வந்து இவங்களோட பாத்தி அப்படின்னு சொல்லி நம்ம வயல்வெளியிலலாம் செய் வேலை செய்கிறப்ப சொல்லுவாங்க பார்த்திங்களா, இது இவங்களோட நரை, இது இவங்களோட நரைன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி அங்கேயும் இந்த பார்ட் பார்ட்டாக பிரிச்சுப்பாங்க போல இருக்குது. அந்த டீட்டெயில் எல்லாமே கேட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கையில் ஒரு மிஷின் வச்சுருந்தாங்க, அதில் அவங்க கட் பண்ணாங்க. நான் கேட்டேன், அந்த அக்கா என் கையில் கொடுத்தாங்க. பட் இருந்தாலும் எனக்கு பயமாக இருந்துச்சு. சரி அவங்க செல்ஃபி எடுக்கிறதுக்கு பர்மிஷன் கொடுத்ததே பெருசு, அவங்களோட வேலையை நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுல்ல. ஸோ அதனால் வந்துட்டு நாங்கள் ஒன்லி செல்ஃபி மட்டும் எடுத்துகிட்டு அவங்களோட சின்னதாக ஒரு வீடியோ எடுத்துட்டோம். அவ்வளோ ஹாப்பியாக பேசுகிறாங்க அவங்க. அதுக்கப்புறம் கேட்டோம், அக்கா இங்கே அட்டையெல்லாம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க, அது உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்டோம். உண்மைதாப்பா, இதில் வந்துட்டு இந்த தேயிலை இதில் லைட்டாக ஈரம் இருந்துச்சு அப்படின்னாலுமே அந்த அட்டை வந்துரும்ப்பா, அதெல்லாம் எடுத்து போட்டு தான் நாங்கள் வேலை செய்வோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்கும் போதே கொஞ்சம் பயமாகவும் இருக்குது, நினைக்கும் போதே கொஞ்சம் கஷ்டமாகவும் இருக்குது. ஏன்னா ஒரு ஒரு பூச்சி நம்ம மேலே பட்டாலே அதை தட்டி விட்றதுக்கு அவ்வளோ இது பண்ணுறோம். இவங்க வந்துட்டு அட்டை மேலே ஏறுது அப்படிங்கும்போது அதை எடுத்து போட்டுட்டு நாங்கள் பாட்டுக்கு வேலை செய்வோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுவும் ஒரு கஷ்டமான வேலை தானே. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்துட்டு
அவங்க சாப்பிட்டுட்டு இருந்த ஸ்நாக்ஸ் ஒன்று கொடுத்தாங்க. அது பார்த்திங்கன்னா அரிசியை வறுத்து சர்க்கரை போட்டு அதுதான் அவங்க ஸ்நாக்ஸ் சாப்பிடுவாங்க போல இருக்குது. இந்த டைம் பார்த்திங்கன்னா ஒரு ஃபோர் ஓ கிளாக் ஆயிடுச்சு. எங்களையும் கூப்பிட்டு கொடுத்தாங்க, இந்தாங்க சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு. சாப்பிட்டுட்டு அவங்க கூட ஜாலியாக கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் பக்கம் அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருப்போம். ஜாலியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அங்கே எல்லாருக்கும் நாங்கள் பாய் சொல்லிட்டு கிளம்பிட்டோம். அதுக்கப்புறம் நாங்கள் போன இடம் பார்த்திங்கன்னா, என் பையன் எங்கே யானை கட்டுறேன்னு சொன்னீங்க, பொய் சொல்லி கூட்டிகிட்டு வந்தீங்களா அப்படின்னு சொல்லி சண்டை போட ஆரம்பிச்சிட்டான். அதனால் வந்துட்டு நாங்கள் ஹஸ்பண்ட் வந்துட்டு யானை சஃபாரி பண்ணுற இடம் இருக்குது இங்கே வா கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. அங்கே தான் போயிருந்தோம். அங்கே போனோன்னே எங்கள் குட்டீஸ்க்கெல்லாம் ஒரே ஹாப்பிங்க. ஏன்னா ஒரு யானை கேட்டாங்க, ஒரு யானை கூட நீங்கள் காட்டலன்னு சொல்லி கோவமாக இருந்தாங்க. எங்கே போய்டா இந்த காட்டில் காட்டுறது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். அவங்களுக்கு ஒரு யானை காட்டுறதுக்கு நாங்கள் பத்து யானை காட்டினோம். அதனால் அவங்க ரொம்ப ஹாப்பி. அந்த இடத்த விட்டு வர்றதுக்கே கிட்டத்தட்ட ஒரு முக்கால் மணி நேரம் பண்ணிட்டாங்க. வரவே மாட்டேன்ட்டாங்க. இந்த யானையை பார்க்கலாம் அந்த யானையை பார்க்கலான்னு. யானையில் வந்து சவாரி பண்ணிட்டு வந்தவங்கெல்லாம் வந்துட்டு யானைக்கு வந்து ஃப்ரூட்ஸ் எல்லாம் கொடுத்தாங்க. அதெல்லாம் யானை அழகாக வாங்கி சாப்பிட்டுச்சு. அது எல்லாமே பார்த்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா யானை ரைடு நாங்களும் போகலான்னு சொல்லிட்டு கேட்டோம். ஆனால் டிக்கெட் கவுண்டர்லேயே அங்கே ரொம்ப லேட் ஆயிடுச்சு. ஏன்னா நிறையா பேர் இருந்தாங்க. ஒரு ரெண்டு யானைக்கு பக்கம் கட்டி போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு யானையை வந்து இப்போ தானே பார்க்குறாங்க ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி யானை சஃபாரி, அதனால் பார்க்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் விட்டுட்டோம். நிறையா ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் கவர் பண்ணிகிட்ருந்தோம். எங்களுக்கே அங்கேருந்து வர்றதுக்கு மனசில் அந்த அளவுக்கு இருந்துச்சு. ஏன்னா இவ்வளோ பக்கத்தில் யானையை பார்க்குறோம் அப்படின்றனால. தூறல் விழ ஆரம்பிக்கும் எல்லோரும் அங்கேருந்து அவுட் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்களுமே நாலு குட்டீஸ் கூட்டிகிட்டு போயிருந்ததுனால நமக்கு ஒன்றுனாலே நம்மளால் தாங்கிக்க முடியாது, குட்டீஸ்களுக்கு ஒன்றுனா அப்புறம் எப்படி தாங்கிக்க முடியும்னு சொல்லிட்டு அவங்களுமே குட்டீஸ் நிற்க மாட்டேன்ட்டாங்க. சரி போகலாம் அப்படின்ட்டாங்க. தூறல் வந்துச்சு. அதுக்கப்புறம் மழையாக வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம கிளம்புன நேரம் தான் மழை வரணுமா அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. மழை வந்து டூ நம்ம வந்து டூரவே கலைச்சி விட்டுருமோ அப்படின்னு சொல்லி நினச்சோம். ஆனால் கொஞ்ச நேரம் மழை பெஞ்சிட்டு நின்றுச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் வேறு இடத்துக்கு போக ஆரம்பிச்சிட்டோம். நிறைய வியூ பாயிண்ட் பார்த்தோம். ஒரு ரெண்டு மூணு இடம் வந்து நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம், போகலை. அது ஏன்னு கேட்டிங்கன்னா போட்டிங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நாங்கள் பூலாம்பட்டி போயிருந்தப்பயே போயிட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்க ஆர்வமாக கேட்டாங்க. பட் நாங்கள் கூட்டிகிட்டு போகலை, ஏன்னா அது ஆல்ரெடி போயாச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த இந்த மூணார்லேயுமே நிறைய இடம் நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம். நாங்கள் எங்கெங்கே போனோம்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன்.